இந்த காதல் ஒரு ஓவியம் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வருகை தந்ததற்கு நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இந்த காதல் ஒரு ஓவியம் நிகழ்ச்சி நம் பயணம் காதலர்களை நோக்கி போய்கொண்டிருக்கின்றது. ஒரு இதுவும் ஒரு புதுவிதமான ஒரு ஒரு முயற்சி தான். இந்த புதுவிதமான முயற்சி எங்கெங்கு காதலர்கள் தன்னுடைய காதலை எந்தெந்த முறையில் வந்து அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வெளிப்படுத்திக்கிட்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து அந்த இடம் எந்த இடம், அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, அவங்க இந்த இடத்துல வந்து இந்த சூழ்நிலையில் வந்து எழுதுவதற்கு என்ன காரணம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். சில பேர் எங்கெங்கேயோ எழுதி வச்சிட்ருக்காங்க. அந்த நிலைப்பாட்டிலிருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து நான் வந்து இந்த காதலர்களுடைய விஷயத்தை, காதலர்கள் தன்னுடைய பேரை எழுதுகின்ற ஒரு விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். என்னுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் ஆதரவு தரும்படி மிகவும் தாழ்மையுடனும் பணியன்புடனும் கேட்டுக்கொள்கின்றேன். நம்ம இப்போ தேடி வந்ததில் வந்து ஒரு லவ்வர்ஸ் வந்து ரொம்ப அழகாக அவங்களுடைய பேரை வந்து இந்த சின்ன நீர் குட்டையில் வந்து அவங்க வந்து எழுதிட்டு போயிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ரசனையான ஒரு விஷயம் சொல்லுங்கள். தன் காதலில் வந்து உடம்புல பச்சை குத்துற காதலர்களும் இருக்கிறாங்க, காதலியும் இருக்கிறாங்க. இந்த இயற்கையான சூழ்நிலையில், இந்த ரம்மியமான ஒரு சூழ்நிலையில் அவங்களுடைய காதலை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க வந்து வெளிப்படுத்திட்டு போயிட்டே இருக்காங்க. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, ராகுல், நல்ல அழகான பேர் ராகுல். அவங்களுடைய காதலி, ராகுலுடைய காதலி பேர் நமிதா. இந்த ரெண்டு லவ் ரெண்டு இந்த ரெண்டு பேரும் வந்து தன்னுடைய காதலை வந்து இந்த நீர்நிலையில் ஒரு கல்லில் தன் காதலை வந்து செதுக்கிட்டு போயிருக்காங்க. இது வந்து என்றைக்குமே அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து அந்த காதல் வந்து பிரியக்கூடாது. அவங்க வந்து எப்போவுமே வந்து ஒற்றுமையாக இருக்கணும். அந்த காதல் வந்து ஜெயிக்கணும். அவங்க முறைப்படி கல்யாணம் முடிக்கணும். அவங்க வந்து நல்லபடியாக வாழணும். இதுதான் நம்மளுடைய ப்ரோக்ராமினுடைய அடிப்படை. அதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அந்த காதலர்கள் தன் பேரை வந்து எப்படி அந்த கல் கல்லில் வந்து எழுதி வச்சுருக்காங்கன்னு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த காதலர்கள் அவங்க வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக் கொடுவோம். உங்கள் காதலுக்கு எனது வாழ்த்துக்கள்.